கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூற சென்ற சீமானை விஜய் ரசிகர்கள் சூழ்ந்து கோஷம் எழுப்பியதற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கடுமையாக கண்டித்துள்ளார்.
இன்னைக்கு வந்து சீமான் வந்து அந்த மருத்துவமனைக்கு பார்க்க போயிருக்கிறாரு. அவரை இன்னைக்கு சூழ்ந்துக்கிட்டு ரொம்ப அசிங்க அசிங்கமான வார்த்தைகளால் ரசிகர்கள் திட்டுறீங்க. நாகரிகமற்ற பண்பாடற்ற ஒரு கூட்டம். இதெல்லாம் என்ன? இதெல்லாம் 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 விஜய்க்கு அழகா இது? உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திரை வெளிச்சம் இருக்கிறது, திரை புகழ் இருக்குது என்பதற்காக அப்பாவி எங்கள் தமிழ்நாட்டு மக்களை இப்படி வந்து கூட்ட நெரிசலில் மூச்சு இல்லாமல், மூச்சு விட முடியாமல், தண்ணி கொடுக்காம, உணவு இல்லாமல் அந்த மக்கள் சாகடிப்பீங்களா? இந்த மாதிரியான நடிகர்களுக்கு பின்னால் போகின்ற என் தமிழ் சமூகம் தான் குற்றவாளி.
கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் சம்பவம் தமிழக மக்களிடையே ஆழ்ந்த துயரத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய துரதிர்ஷ்டமாகும். இந்த சம்பவத்தில் பலர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இத்தகைய துன்பகரமான சூழலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறுவதற்காகவும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்காகவும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் மனிதாபிமான அடிப்படையில் கரூர் சென்றிருந்தார். ஆனால் அங்கு அவரை விஜய் ரசிகர்கள் சிலர் சூழ்ந்து கோஷமிட்டு அவமதித்த சம்பவம் தமிழக அரசியல் மற்றும் சமூக வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செயலுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கடுமையான கண்டனம் தெரிவித்து இது ஜனநாயக மதிப்புகளுக்கு எதிரான செயல் என்று விமர்சித்து உள்ளார். இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் தீவிர விவாதத்தை உருவாக்கி அரசியல் மற்றும் ரசிகர் கலாச்சாரத்தின் மீதான கேள்விகளை எழுப்பியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் குறித்து முக்கியமான விவாதங்களை தூண்டியுள்ளது. இத்தகைய சவாலான நேரத்தில் மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கவும் அவர்களுக்கு உதவி செய்யவும் சீமான் முன்வந்தார். அவரது இந்த முயற்சி ஒரு பொறுப்புள்ள அரசியல் தலைவரின் மனித நேயத்தையும் மக்கள் மீதான அக்கறையையும் பிரதிபலிக்கிறது. ஆனால் இந்த மனிதாபிமான செயலை மதிக்காமல் விஜய் ரசிகர்கள் சிலர் அவரை சூழ்ந்து கோஷமிட்டு அவமானப்படுத்தினர். இது சமூகத்தில் பிளவை ஏற்படுத்துவதோடு மக்களிடையே ஒற்றுமையையும் பரஸ்பர மரியாதையையும் சீர்குலைக்கும் செயல் என்று வேல்முருகன் தனது கண்டனத்தில் தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், அரசியல் அல்லது தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகளை கடந்து பொது நலனுக்காக உழைப்பவர்களை ஆதரிக்க வேண்டுமே தவிர இத்தகைய அநாகரிகமான செயல்களில் ஈடுபடுவது ஜனநாயகத்தின் அடிப்படைகளை கேலி கூத்தாக்குவதாகும். இத்தகைய செயல்கள் சமூகத்தில் பதற்றத்தை உருவாக்குவதோடு மக்களிடையே புரிந்துணர்வை அழிக்கும் என்று அவர் எச்சரித்தார். அரசியல் தலைவர்கள், ரசிகர் கூட்டங்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று வேல்முருகன் வலியுறுத்தினார். இத்தகைய சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் தடுக்க அனைத்து தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்தார். இந்த சம்பவம் தமிழகத்தில் அரசியல் மற்றும் ரசிகர் கலாச்சாரத்தின் மீதான விவாதங்களை மீண்டும் முன்னிலைப்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் இது பற்றிய விவாதங்கள் தீவிரமாக நடைபெறுகின்றன. சிலர் இதை ரசிகர்களின் உணர்ச்சி வசப்பட்ட செயலாக பார்க்க, மற்றவர்கள் இதை அரசியல் உள்நோக்கம் கொண்ட செயலாக விமர்சிக்கின்றனர். முன்னதாக சீமான் மீது அவதூறு பரப்பிய விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கி அவரது நற்பெயரை மீட்டெடுத்தது. இந்த சூழலில் கரூர் சம்பவம் மேலும் ஒரு சர்ச்சையாக உருவெடுத்து அவரது ஆதரவாளர்களிடையே கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் பொறுப்பற்ற முறையில் கருத்து தெரிவிப்பது, தலைவர்களை அவமதிக்கும் செயல்கள் மற்றும் இத்தகைய அநாகரிக நடவடிக்கைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தை இந்த சம்பவம் உணர்த்துகிறது. தமிழகத்தில் அரசியல் மற்றும் சமூக இயக்கங்களின் எதிர்கால போக்கை இத்தகைய நிகழ்வுகள் பாதிக்கலாம் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். வேல்முருகனின் கண்டனம் இத்தகைய செயல்களுக்கு எதிரான தெளிவான எச்சரிக்கையாக அமைந்து உள்ளது.